ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இப்போ தான் நீங்கள் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்ல உங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னுமே கொஞ்சம் சப்போர்ட்டை வந்து நான் எதிர்பார்க்குறேன். டுவெண்ட்டி டூ கே வர்றதுக்காக ரொம்ப நாள் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் தான் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னோடய சாரீஸ், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். லாஸ்ட்டில் வந்து நான் கஸ்டமர்ஸ் ஸ்டிச் பண்ணது எல்லாமே நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இன்றைக்கி ஒருத்தவங்களது ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். நேற்று பாதி முடிச்சுட்டு இன்றைக்கி இல்லை ரெண்டு பேர் தாம்மா, ரெண்டு கஸ்டமர் தான் வந்து இருக்குது. அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். எது நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணாமல் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு என்னோடய சாரியுமே வந்து பெண்டிங்கில் இருந்து ஸ்டிச் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு சார். எல்லாருக்குமே தச்சு கொடுத்து தச்சு கொடுத்துட்டு எனக்கு தைச்சிக்காமல் இருந்தேன். எனக்குன்னே நான் என்ன பண்ணேன்னா முதல்ல நான் கட்டிங் போட்டேன் அப்படின்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். கட்டிங் போட்டுட்டு ஒரு எட்டு நாள் கழிச்சு தான் நானே வந்து எனக்காக நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய ட்ரெஸ்ஸஸுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஒரு மூணு செட்டு, இன்னும் ரெண்டு செட்டு இருக்குது. அது வந்து ஸ்டிச் பண்ணல, கட்டிங் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். ஓகே, நம்ம வந்து பார்த்துடலாம். முதல்ல வந்து சாரீஸ் பார்த்துடலாம். கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணதை உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். முதல்ல வந்து இது இது வந்து நேற்று நைட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணது. இதுக்கு வந்து எந்த ஒரு டிசைனுமே எல்லாம் எதுவுமே இல்லை. அவங்க எதுவுமே கேட்கல. திருப்பி லேஸ் ஏதாவது வச்சு கொடுக்க சொன்னால் வச்சு கொடுத்துடலாம். சில்வர் கலரில் வந்து லேஸ் வச்சு பேக் சைடில் அந்த கட்டுற டோரின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சுட்டு இந்த மாதிரி யூ ஷேப்பில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி ரொம்ப பேட்ச் போடுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இது ரொம்பவே வந்து பிக் சைஸ். உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ பெரிய சைஸுன்ட்டு. இது வந்து ஃப்ரண்ட்டு சரிங்களா. எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி உள்ளேவே வந்து ஸ்டிச் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருவேன். இது வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐ கட்டிடுவேன். ஓகேங்களா. ரெண்டாவதாக ப்ளவுஸ் வந்து அந்த சாரீ உங்ககிட்ட காமிக்கிறேன். அந்த கொடுத்து இப்போது நான் உங்ககிட்ட காமிச்சு பார்த்தீங்களா சாரியில், இது வந்து ரெண்டாவதாக கொடுத்த சாரீ. இவங்களது வந்து கிட்டத்தட்ட வந்து இன்னும் மூணு நாலு இருக்குது. இது ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு சாரீ அவங்க வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க.
ஸ்டிச் பண்ணுறதுக்காக. இது வந்து சாரீ, இது இந்த கலரில் தான் ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கு வந்து அவங்க கொஞ்சம் டிசைன் வச்சு கொடு கொடுக்க சொல்லி என்னோடய விருப்பத்தில் விட்டுட்டாங்க. அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைனாக வந்து நிறைய பேருக்கே நான் இந்த டிசைனை வந்து வச்சு கொடுத்துருக்கேன். அதை தான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சென்டரில் வந்து பூ வச்சு பாக்ஸ் டைப்பில் வந்து ஸ்டிச்சிங் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சாரீ கலர்லேயே வந்து இந்த மாதிரி தொங்குறதுக்காக வச்சுட்டு ஸ்லீவ்ஸ்க்குமே வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். ஏன்னா வேர் பண்ணும்போது தான் அதோடய லுக் வந்து நல்லா தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சைடில் எப்போவுமே நம்ம சாரீ போடுற சைடு விட்டுட்டு இந்த ஒரு சைடில் வந்து நான் வந்து கொடுத்துட்றேன். இப்போ வந்து என் என்னோடய சாரீ பார்க்கலாமா? இது கூட நான் வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து வேர் பண்ணியிருந்தேன். கலர் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கலர் ஓகேங்களா? டோட்டலாக ஆறு கலர். இது வந்து செம்ம சூப்பராக இருக்குது. பட் இந்த கலர் வந்து கீழே வந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்குன்ற என்னோடய ஃபீல். நான் வேறு பண்ணி கூட உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன் தீபத்தில். அதுக்கு சாரீ வந்து கொஞ்சம் நான் என்னென்னா ரவுண்ட்லேயே வந்து சிம்பிளாக வச்சிடலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒர்க் வந்து இதில் இருந்துச்சு ஓகேங்களா. ஸ்லீவ்ஸ்க்கு மட்டும் பேக் சைடில் மட்டும் நான் கொஞ்சம் யோசித்து இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சேன். பாருங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இதிலே வந்து பட்டன்ஸ் மாதிரி வச்சு விட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் கலரு கலராக இருக்கும் பேக் கட்டுற த்ரெட் வந்து. அதுக்கப்புறம் வந்து லேஸ் வந்து வச்சு இந்த மாதிரி லட்கன் மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணது இது. இது ஸ்டிச் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ரொம்ப வள வள ஒன்று இருக்குது. இதில் வந்து ஆல்ரெடி ஃபால்ஸ் கூட வச்சுட்டேன் பாருங்கள். இன்னும் ஒரு சாரீக்கு மட்டும் வைக்கல, அது பெண்டிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பெரிய மாமியார் வந்து எனக்கு கொடுத்தது. ஆல்ரெடி வந்து ஃபால்ஸ் எல்லாம் வச்சுட்டேன். பெரிய மாமியார் வந்து மாமனார் இறக்கும்போது கொடுத்தாங்க பார்த்தீங்களா அந்த சாரீ. அதுக்கு வந்து ஸ்டிச்சே பண்ணல, அப்படியே இருந்துச்சு.
அதோட பிளவுஸ் டிசைன் வந்து கொஞ்சம் நான் வந்து ரவுண்ட் நெக்கே வச்சிடலாம் எல்லாத்துக்குமே இதுக்கு டிசைன் வச்சுக்கிட்டு அப்படின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் யோசித்து முதல்ல பாருங்கள், நான் வந்து ரவுண்ட் நெக் வச்சுட்டேன்னா வச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த இது வந்து என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, ஸ்லீவ்ஸ்க்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இது கட் பண்ணி ஸ்கொயர் ஷேப்பில் வச்சு இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வந்து கொடுத்துட்டேன். செம்ம லுக்காக இருந்துச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு வந்து சூப்பராக வரும்னு சொல்லிட்டு. அதனால் செம்மையாக இருக்குது. ஸ்லீவ்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக இந்த மாதிரி லட்கன் வச்சாச்சு. இங்கே வந்ததுலேருந்து த்ரீ டாட் ப்ளவுஸ் வந்து போடுறேன். இன்னும் போட்டதில்லை. அந்த சாரீ வந்து வேறு பண்ணேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சாரீ வந்து இது உங்களுக்கே தெரியும், எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை சிஸ்டராக நினச்சவங்க அதோட சாரீ இது. சாரீ உள்ளே வந்து இப்படி இருக்கும். நான் மேலே மடிச்சிருக்கேன், இன்னும் ஓரம் அடிக்கலை, ஃபால்ஸ் வைக்கல. ஃபால்ஸ் வச்சாதான் இது வந்து நல்லா நல்லாயிருக்கும். இன்னொன்றுமே அதே மாதிரி தான் வந்து ரவுண்டு நெக்கே போதும் சரி, இது ரெண்டுமே நல்லா வந்து ஆயிடுச்சு. நான் வந்து யோசிக்கிறதை விட தாண்டி அதை நம்ம எப்போ நம்ம இந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிட்டு பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் ஒரு சொதப்பல் வரும். ஆனால் நான் இப்போது டிசைனே வேணாம்னு சொல்லிட்டு அதை வந்து வைக்கும்போது எனக்கே ஒரு ஆச்சரியம் ஆகிட்டு, பரவாயில்லடா அப்படின்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்ஸ் வந்து இருக்குது, ஃபினிஷிங் பண்ணாமல் இருக்கிறது. அதுதான் அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறேன். ஆனால் எனக்கு இந்த ப்ளவுஸ் ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எனக்கு கலருமே வந்து நல்லா நல்லா ரெட் கலருங்களா. இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு ஒர்க்கு எப்படி என்னென்னா மணி வச்சு இதை வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நம்ம வந்து டிசைன் கொடுக்கணும். அது கொடுக்க டைம் இல்லாமல் அப்படியே விட்டுருக்கேன். இதை கொடுக்கணும், கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரெட் கலர், ரொம்ப red colour, dark red colour. வீடியோவில் எப்படி தெரியுது பாருங்கள், கொஞ்சம் பிங்க் மாதிரி இருக்குது. பிங்க் கிடையாது, ரெட். இதுக்கு வந்து பார்ட்ரு வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இங்கேயும் வந்து பார்ட்ரு இருக்குது. ஸோ அதனால இதுக்கு ரொம்ப வந்து கசகசன்னு டிசைன் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ட்ரெஸ்ஸு இன்னும் ஒன்று, இது வந்து சாரியில் ஸ்டிச் பண்ணது. லெஹெங்கா கட்டணுன்ற ஒரு ஆசைக்காக நான் வந்து இங்கே பாருங்கள். இது வந்து ஆக்சுவலி எனக்கு வந்து எனக்கு இந்த ஃப்ளீட் வந்து ப்ராப்பராக இவ்வளோ இதில் வந்து ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து எனக்கு தே இதாகலை. என்னென்னா நான் ஸ்டிச் பண்ணுறேன் நீட்டாக எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இந்த ஃப்ரில் வைக்கும்போது கரெக்டாக இவ்வளோ துணிக்குள்ளே இதுக்குள்ளே முடிக்கணுன்ற மாதிரி என்னால் முடியல. அதுக்கப்புறம் ஒரு அண்ணா எனக்கு தெரிஞ்சது, வைஷியோட அண்ணா நினைக்கிறேன், அவங்க வந்து எனக்கு இதை வந்து ஸ்டிச் பண்ணி காமிச்சு சூப்பராக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரேசன் சாரீ எனக்கு ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, நீ வேணும்னா யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. உங்களுக்கே தெரியும் காட்டன் சாரீ வேர் பண்ணுவேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. த்ரீ மீட்டர் மூணு மீட்டர் எனக்கு கரெக்டாக இருக்கா. எப்பயாவது இதை கட்டிக்கிட்டு இதுக்கு வந்து அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா ஷால், அது இல்லை ப்ளவுஸுமே இதே கலரில் தான் வந்து வேர் பண்ணணுன்னு இருக்கேன். ஏன்னா ரொம்ப டபுள் கலர் சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு ஆல்ரெடி வேர் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட டிசைன் காட்டுறதுக்காக தான் இப்போதைக்கு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து நம்ம வந்து ஐநூறுரூபாய்க்கு மூணு செட்டுன்னு எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ் இது. எந்த ஒரு பேக் சைடு வந்து டிசைன் எல்லாம் எதுவும் இல்லை. ஃப்ரண்ட் சைடில் மட்டும் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வச்சு லேயர் லேயராக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி லட்கன் கொடுத்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குமே ஹைலைட்டாக அப்படின்ட்டு பைப்பிங் வந்து கொடுத்துருக்கேன். பைப்பிங் வந்து கொஞ்சம் பேண்ட் கலரில் கொஞ்சம் நல்லா தெரியணுன்றதுக்காகவே நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து பட்டையில தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். எனக்கு வேறு எதுவும் பிடிக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பட்டையில அதோட செட். இதுக்கு பாருங்கள், இதுதான் காம்பினேஷன் பார்த்தீங்களா? இதுக்கு இது காம்பினேஷன். பட் ஹைட்டு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் இதுதான் அந்த வந்து பேண்ட் கலர். ஓகேங்களா? இதில் வந்து கொஞ்சம் டிசைன் எதிர்பார்க்கலாம். இது வந்து ஒரு கோபுரமான ஸ்டைல் பேண்ட் கிளாத் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கோபுரம் மேலே இருக்கிற மாதிரி நாம் வந்து கீழே வச்சுருக்கோம், பட் இது மேலே இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து கைக்கு வந்து இந்த மாதிரி பெரிய பார்டர் மாதிரி கொடுத்துருக்கேன் ரெண்டு கைக்குமே. ஆனால் ஸ்லீவ் இவ்வளோ வரும். அதுக்கப்புறம் வந்து கீழேயும் அதே மாதிரி பார்டர் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் நான் பேண்ட் போடும்போது மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே அந்த ஒரு இதுதான். இன்னொன்று லாஸ்ட்டாக வந்து இன்னும் ரெண்டு ட்ரெஸ் இருக்குது, அதெல்லாம் ஸ்டிச் பண்ணல. இது வந்து என்னோடய ஃபேவரட் ட்ரெஸ்ஸுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஃபுல்லாக வந்து பைப்பிங் மட்டும் த்ரெட் பைப்பிங் கொடுத்து அதை ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்விசிபிள் பைப்பிங் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ஸ்லீவ்ஸுக்குமே அதே மாதிரி வச்சு கொடுத்துருக்கேன். நாட் மட்டும் இதில் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். பேக் சைடு ஃப்ரண்ட் சைடுமே you neck, back சைடுமே வந்து you neck. இதில் வந்து எந்த ஒரு டிசைனுமே இல்லை. ஏன்னா இது கலர் கலராக இருக்கிறதுனால எந்த ஒரு டிசைன் கொடுத்தோம்னா நல்லா இருக்காதுன்ட்டு. பேண்ட் வந்து இந்த கலர் ஓகேங்களா. இன்னும் வந்து ட்ரெஸ்ஸை வந்து ஸ்டிச் பண்ணது ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ட்ரெஸ் எல்லாமே கொடுத்துட்டு போனாங்க. அவங்க உங்களுக்கே தெரியும், நான் உங்களுக்கு ப்ளவுஸஸ் கூட ஸ்டிச் பண்ணியிருப்பேன். காட்டன் இது வந்து இன்னுமே ஸ்டிச் பண்ணல. இது ஒன்று பிங்க் கலர் வந்து, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கலர். இது எப்போ தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன்னு தெரில. இது ரெண்டு கலர் பாருங்கள். இது மட்டும்தான் இருக்குது ஸ்டிச் பண்ணுறது. மிச்சம் மூணு ட்ரெஸ்ஸை நான் வேலைக்கு போகணுன்றதுக்காகவே வந்து முடித்தேன். இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஸ்டிச் பண்ணதை வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். டிசைன் எல்லாம் எதுவும் இல்லை, சும்மா சிம்பிள் மாதிரி. அதையும் வந்து பார்த்துட்டு வந்துடுங்க.
இதுதான் வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ணதுன்னு நினைக்கிறேன். சரியாக டைம் ஞாபகம் இல்லை. இது வந்து பிளெயின் சாரீ. அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸுமே ஃபுல்லாக வந்து ப்ளெயினாக இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிளாத் வந்து இருந்துச்சு. அதனால் வந்து லட்கன் டோரி அதெல்லாமே வச்சேன். பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வேறு ப்ளவுஸ் கொடுத்து வேறு அளவு கொடுத்ததுனால அதை வந்து ஒரு ப்ளவுஸ் முன்னாடியே தைச்சிருந்து பார்த்திங்களா, அது வந்து கழுத்து கொஞ்சம் இறக்கம் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கம்ப்ளைண்ட் தான். மற்றபடி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது நெக்ஸ்ட் டைம் நான் கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு டோட்டலாக நிறைய ப்ளவுஸஸ் வந்து வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்டு. மூணாவது வந்து நான் முதல்லயே வந்து காமிச்சேன் பார்த்தீங்களா, க்ரீன் அந்த இது அதுதான். இது வந்து அவங்களோட சிஸ்டருக்காக வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பேக் சைடில் வந்து நாட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இது வந்து அதோட சாரீ எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாமே இந்த மாதிரி சாரீ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது இவ்வளோ தான் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் ஸ்டிச் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்லவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. பை பாய் எல்லாருக்கும். மிஷ்குவால்.